நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Indian gas, HP gas, Bharat gas இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனத்தினுடைய கேஸ் சிலிண்டரை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா வருகின்ற பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்தாகணும் அப்படின்ற மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு யாருக்கெல்லாம் பொருந்தும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களாக இருக்கக்கூடிய HP case, Bharat case மற்றும் இந்தியன் கேஸ் தான் வந்துட்டு பெரும்பாலான கனெக்ஷன்களை வந்துட்டு வழங்கியிருக்காங்க. ஸோ ஒரு சில நிறுவனங்கள், அதாவது சூப்பர் கேஸ், கோ கேஸ் இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் ஒரு சில பொதுமக்கள் கனெக்ஷன் எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பெரும்பாலும் வந்து அட்ரஸில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அல்லது ஆதார் ரிலேட்டட் இஷ்யூ இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் வந்துட்டு இந்த தனியார் துறை நிறுவனங்களில் போயிட்டு கனெக்ஷன் வாங்கியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கேஸ் கனெக்ஷனை பயன்படுத்துறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க, ஓகேங்களா? ஸோ பொதுவாக வீட்டு சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் 14.2 கிலோ என்ற இடையில வந்துட்டு வீட்டு சிலிண்டரும், அதே போல் வணிக சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் 19 கிலோ அப்படின்ற லெவல்லையும் வந்துட்டு நிறுவனங்கள் வழங்கிட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த சிலிண்டர் வழங்கக்கூடிய பணிகள் மட்டும் இல்லாமல் இந்த பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடுகளை பயன்படுத்தக்கூடிய ரெகுலேட்டர் ஆகட்டும், அதே போல் அந்த ஹோஸ், சுரக்ஷா ஹோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஹோஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க வழங்கிட்டு வராங்க. ஸோ இது வழங்குவதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, வெளி மார்க்கெட்லேயோ அல்லது நீங்கள் வந்துட்டு ஆத்தரைஸ்டு அன்ஆத்தரைஸ்டு ஏஜென்சியில் நீங்கள் வாங்கும்போதோ அது வந்துட்டு அந்த சிலிண்டரில் அந்த தரக்குறைவு காரணமாக வந்து லீக்கேஜ் ஏற்பட்டு மிகப்பெரிய ஆபத்தில் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அரசாங்கமே வந்து அதை வலியுறுத்திருக்காங்க. ஸோ தற்போது இது தொடர்பான முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாக இருக்குது. அதாவது வீடுகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரெகுலேட்டர் மற்றும் அந்த சுரக்ஷா ஓஸை மாற்றக்கூடிய டைம், அதாவது அந்த டியூ வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆப்ரேட்டரில் தொடர்பு கொண்டு, அதாவது நீங்கள் எந்த நிறுவனத்தில் கேஸ் கனெக்ஷன் வச்சிருக்கீங்களோ உங்களுடைய ஏஜென்சியில் தொடர்பு கொண்டு உடனடியாக அதை மாற்றம் செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக ரீஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், உங்களை ரீஃபில்கான அந்த பில் கொடுப்பாங்களே, அதுலேயே வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு ஹோஸுக்கு வந்துட்டு இத்தனை இத்தனை ஆண்டுகள் தான் வேலிடிட்டின்னு இருக்கும், அதே போல் ரெகுலேட்டருக்கு இத்தனை ஆண்டுகள் வேலிடிட்டின்னு இருக்கும். ஸோ உங்களுடைய ஹோஸ் டியூ அல்லது வந்துட்டு அதனுடைய ரெகுலேட்டர் டியூ இருந்துச்சுன்னா உங்களுடைய பில்லுடைய கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ப்ளீஸ் ரீப்ளேஸ் your hose அல்லது ரீப்ளேஸ் your regulator mention பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை உடனடியாக நீங்கள் செய்யுங்க. அதாவது அரசாங்கம் வலியுறுத்துறாங்க அல்லது அந்த நிறுவனங்கள் வலியுறுத்துறாங்கன்றதுக்காக கிடையாது, உங்களுடைய பாதுகாப்பு கருதி அந்த பணிகளை எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ உடனடியாக செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இது முதலாவது அறிவிப்பு. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் வீடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலிண்டர், ரெண்டு சிலிண்டர், ரெண்டு கேட்டகரியில் வச்சிருப்பாங்க. அதில் நிறைய மக்கள் சிங்கிள் சிலிண்டர் வச்சிருக்கக்கூடிய மக்கள் இரண்டாவது கனெக்ஷன்களுக்கு போகும்போது அந்த ஏஜென்சி வந்துட்டு ரெண்டாவது சிலிண்டர் கனெக்ஷன் வழங்க மறுக்கிறதா புகார் இருந்த வண்ணமாக இருக்குது. ஸோ அப்படி யாரேனும் வந்துட்டு உங்களுக்கு வழங்க மறுத்தாங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்துட்டு கஸ்டமர் கேர் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த உங்களுடைய அதாவது இந்தியன்னா இந்தியனுடைய கஸ்டமர் கேர், ஹெச்பினா ஹெச்பினுடைய கஸ்டமர் கேர், இந்த மாதிரி பாரத் கேஸ்னா அதனுடைய கஸ்டமர் கேர் நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த ஏஜென்சியில் கனெக்ஷன் பட்டிருக்கீங்க, யார் உங்களை மறுக்கிறாங்களோ அவங்களை நீங்கள் நேரடியாகவே தொடர்பு கொண்டு கனெக்ஷன் அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த அதிகாரிகள் நேரடியாக சம்மந்தப்பட்ட நிறுவனங்களை வலியுறுத்தி உங்களுக்கான கனெக்ஷனில் பெற்று தருவாங்க அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.